வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், ராமர் கோயில் கொஞ்ச நாள்ல திறக்க போறாங்க. ஏற்கனவே நம்ம அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். ஆனால் ராமர் கோயில் திறக்கும் போது நீங்கள் சொன்னீங்க, ஏற்கனவே இதை சொல்லியிருக்கீங்க, சில கலவரங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ட்டு. சமீபத்தில் இரண்டு பேர் கைதாயிருக்காங்க. என்னன்னா, அவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, முஸ்லீம் பேரில் ஒரு மெயில் ஐடியை கிரியேட் பண்ணி இவர் யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு மெயில் அனுப்புகிறாங்க. அவரை த்ரெட்டன் பண்ணியும் ராமர் கோயிலை கட்டினீங்கன்னா பாம்பு வச்சு தகர்த்துருவோன்ட்டு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி நேற்று இல்லைங்க. காந்தியை சுட்டு கொண்ட கோட்ஸே என்ன பண்ணியிருந்தான்? தான் கையில் ரஹீம்னு பச்சை குத்தியிருந்தான். ஏன்னா அவன் நினச்சது என்னன்னா, காந்தியை சுட்ட உடனே தன்னை கொண்டுடுவாங்க.
ம்
கொண்ட போது கையில் பார்த்தா ரஹீம்னு பச்சை குத்திட்டு முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இந்து முஸ்லீம் கலவரம் பெருசாக வந்து நாடு பூரா கலவரம் வருங்கிறது தான் எய்மு.
ம்
ஆனால் அவன் அவனுடைய துரதிருஷ்டம் அவனை உயிரோடு அப்படியே பிடிச்சி கொடுத்துட்டாங்க. அப்படியே துப்பாக்கியில் சுட்ட உடனே தன்னை பிடிச்சி கொன்னுடுவாங்கன்னு நினைக்கிறான்.
ம்
ஒன்றும் இல்லை, ஒரு ஆள் வந்தார் பக்கத்தில், குட்ரா துப்பாக்கின்னாரு, பயந்து கொடுத்துட்டான்.
பயந்து கொடுத்துட்டான்.
கொடுத்த உடனே எல்லாம் ஓடியாந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, உயிரோடு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் பண்ண பெரிய தப்பான ஒரு ஒரு அவங்களுடைய திட்டம் வந்து தவிடுபடியானது. அதில் தான் உடனே மவுண்ட் பேட்டன் வந்து தேசத்துக்கு டிவி இது ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறாரு, மா காந்தி வா Mohandas Karamchand Gandhi was assassinated by by Hindu Brahmin Nathuram Godse அப்படின்னு, இந்து பிராமின் நத்துராம் கோட்ஸே அப்படின்னு சொல்லிட்டார். ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. இல்லாட்டி போனால் அது ஒரு பெரிய கலவரமாக மாறி இருக்கும். அது இன்னைக்கு நேற்று இல்லை, அது அன்னையிலேருந்து பண்ணது தான். அதுக்காக தான் இந்த ராமர் கோயில் திறக்கும் போது கண்டிப்பாக ஒரு கலவரம் நடந்தே தீரும். அதை வச்சு தான் அவங்க எலெக்ஷன் நடத்துவாங்க.
ஓ, இப்போ இந்த கோயிலை வந்து சுமூகமா அமைதியா திறக்கவே மாட்டாங்கன்றீங்களா?
முடியவே முடியாது, நடக்காது. அப்புறம் என்ன, முடிய விட மாட்டாங்க.
முடியாதா? முடிய மாட்டாங்களா?
இவ்வளோ செலவு பண்ணது எதுக்குங்க? கோயில் கட்டி ராமனை கும்பிட்றதுக்காக பண்ணாங்க. என்ன வம்பா இருக்குது. அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஒரு பெரிய இதனால தான் நாங்கள் ஜெயித்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் காட்டுறதுக்கு இதெல்லாம் செய்வாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ஓ, அவங்க சாமி கும்பிடலாம் திறக்கல, அதை வச்சு ஒரு ஓட்டு வாங்கணும்.
இதை இதை வச்சு ஓட்டு, இதை நாங்கள் ஜெயிச்சதுக்கு தான் காரணங்கிறதுக்கு தான். ஜெயிக்க போகிறது உறுதி.
இல்ல சார், என்ன சார் எலெக்ஷன் நடக்கல சார் இன்னும்.
ஆமாம், ஓட்டிங் மிஷின் இருக்கிறவங்களும் அவங்கள தோக்கடிக்க முடியாது, அவங்கள தோக்கடிக்க முடியாது. எலெக்ஷன் தேர்தல் கமிஷனர் அவங்க கையில் இருக்கிறவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்போ எனக்கு இந்த முதல்ல ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, இந்த குழப்பங்கள்லாம் இருக்கிறதுனால நாட்டில் வந்து அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவசர நிலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படி சொல்லி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணலாம் அந்த எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணதுனால எமர்ஜென்சி சூழ்நிலையில் எலெக்ஷன் நடத்த முடியாது, அதனால் தேர்தல்கள் தள்ளி போடப்படுகின்றன அவங்க சொன்னாங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் சொன்னாங்கன்னா ஆச்சரியப்பட மாட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கான இது அதனுடைய ஆரம்பம் தான் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து மத்தாப்பு கொடுத்துனாங்கன்னு.
ஓ, அது ஒரு தொடர்ச்சிக்காக அல்லது ஆரம்ப புள்ளி அது.
நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லாத அளவில் நாடு பயங்கரமாக இருக்குது.
இது காரணம். நாடு இங்க பாதுகாப்பு இல்லை, அங்கேயும் பாதுகாப்பு இல்லை, எமர்ஜென்சி.
நாடாளுமன்றத்தையே பாதுகாக்க முடியலங்கிற அளவில் ஒரு க ஒரு ஆபத்து சூழ்ந்து இருக்கிற க கட்டத்தில் அதில் அவங்க பண்ண தப்பு என்னென்னா, அதில் சிக்கனம் பூரா இவங்க ஆளுங்களாக போயிட்டான்.
பாஜக ஆளுங்க.
அது அதை தான் அதில் மா மாட்டிக்கிச்சு. இல்லாட்டி போனால் கொடுத்தெல்லாம் அந்த பர்மிஷன் கொடுத்து அந்த கலவரம் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க எம்பி தான் கொடுத்து அமிச்சார். ஆடு தப்பாக போயிடுச்சு. சர்மா கிர்மான் எல்லாம் இவங்க ஆளுங்களாக மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு ரெண்டு முஸ்லீம் வந்துட்டாங்கன்னா வேற ஆயிருக்குன்ற.
ஒரு ஆள் இருந்திருந்தால் போதும்.
ஓ
அதெல்லாம் அன்னைக்கே டிக்ளேர் பண்ணிட்டு இருப்பாங்க எமர்ஜென்சி. தப்பாகி போச்சு. மோடி ரெண்டு விஷயத்துல தான் இந்த உலகக்கோப்பை அதில் அப்படி தான் ஒரு மூஞ்சல் கறி போச்சு விட்டானுங்க. இந்த ஆஸ்திரேலியா கடைசியில் சீரியஸாக கிரிக்கெட் ஆடி தோக்கடிச்சு போயிட்டான்.
ஓ, தோத்துருவாங்கன்னு நினைச்சாங்களா அவங்க?
அவங்களுக்கு எல்லா ஏற்பாடும் ஆகி போச்சு. அதனால தானே வந்து ஜெய் ஸ்ரீராமெல்லாம் போட்டு இதெல்லாம் ராமருக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணி ராமர் ஜெ என்னுடைய காரணத்தினால தான் ஜெயிச்சது காட்டுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. எல்லாம் சரின்னு சொல்லிவிட்டு நான் தோற்று போகிறேன்னா அவங்ககிட்ட வாக்கெல்லாம் கொடுத்துவிட்டு சீரியஸாக ஆடி ஜெயிக்கிறதுன்னா ஆஸ்திரேலியா பண்ண நம்பிக்கை துரோகம் இல்லை அது.
ஓ,
ஆஸ்திரேலியா நம்பிக்கை துரோகம் பண்ணிடுச்சு. தோக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி விட்டாங்க. அதில் வந்து அதில் தான் மோடிக்கு கோவம் வந்து ரைட் போ அப்படின்ட்டு போனார். அதுதான் காரணம், வேறு என்ன. அதே தான் இப்போது ராமர் கோயிலில் வந்து இதை நடத்த நடத்தலைன்னா பிரயோஜனம் இல்லை. அது அதே தான் அந்த நாடாளுமன்றத்தில் வந்து மத்தாப்பு கொடுத்துறதுக்கும் வந்து அதை அதை பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணாங்க. நாடாளுமன்றத்துக்கு ஒரு ஆபத்துன்னு கடைசியில் பார்த்தா யாரான்னு பார்த்தாக்கா இவங்க ஆளுங்களை போச்சுரா.
நம்ம பிஜேபி ஆளுங்க.
எப்படி ஆஸ்திரேலியா காலை வர விட்டுச்சோ அதே மாதிரி இந்த ஆளுங்களும் காலை வர விட்டான். ரெண்டுலேயும் ஏமாந்துட்டாங்க, ரெண்டு முயற்சிகள்லையும் ஏமாந்துட்டாங்க.
இது மூணாவது முயற்சின்றீங்களா?
இது மூணாவது முயற்சி.
இல்ல சார், இப்போ இந்த முயற்சி சக்சஸ்ஃபுல்லா ஆயிருந்தா ஒருவேளை இதை வந்து கண்டே பிடிக்க முடியாது. இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்ததால கண்டுபிடிச்சிட்டாங்க. தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்களா?
தொழில்நுட்பம் வளர்கிறதுக்கு எதுக்கு இவங்க ஒன்றும் பெரிய புச்சால்தனமாக எந்த போராட்டம் இதையும் பண்ணுறது இல்லைங்க. என்னத்தை பெருசாக இது இது இவ்வளோ சீப்பான டெக்னிக்கெல்லாம் அவங்க கண்டுபிடிக்கிறது பார்க்கும்போது சிரிப்பாக வரும்.
இல்ல சார், இது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ இல்ல சார் இது.
ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குதுங்க. நாடாளுமன்றத்தில் எவ்வளோ பெரிய கலவரங்களை எப்போ இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறது வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு வராமையே கூட நீங்கள் பண்ண முடியுமே.
ஓகே.
அதெல்லாம் பண்ண ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டால இருக்குது. இவங்க பண்ணுறது பூராமே சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டை. எந்த அளவுக்கு அது இந்த என்ன ஆஸ்திரேலியா இதை வந்து மறக்க முடியாது. ராமர் ஓன்னு அழுதுகிட்டு இருக்காரு. ஜீசஸ் தட்டி கொடுத்துட்டு க வேர்ல்டு கப்பை கையில் வச்சுக்கிட்டு தட்டி கொடுத்து கவலைப்படாத பார்த்துக்கலான் இருக்கு.
அந்த மீம்ஸை
இந்த இந்த அளவுக்கு ராமனை கவலை பண்ணியாச்சு. இது அதே மாதிரி தான் அது அதில் பார்த்தீங்கன்னா மாட்டினவன் என் பெரிய ஆள் யாருன்னா பார்த்தாக்கா அவன் பேர் சர்மாங்கிறாங்க. கதை முக்கதலாகி போச்சு. ரெண்டு அதான் ரெண்டு முயற்சிகளும் மிஸ் ஆகி போச்சு. எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, எவ்வளோ பெருசாக பண்ணலாம், பரமாதமான கலவரங்கள்லாம் பண்ணி அடுத்தவங்க மேலே பழிய போடலாம்.
சரிங்க சார். இப்போ இந்த திட்டத்தை வந்து துவக்கி வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திர திவாரின்னு ஒருத்தர். அவரோட கட்டையில தான் கட் அவங்களோ அவருடைய அறக்கட்டளை நிறைய நடத்துறாரு அவரு.
அறக்கட்டளை தான்
இந்து சமாஜி சமத்தியம் அப்படின்னு சம்திங் ஏதோ ஒன்றுலாம் போகுது. போய் ஒரு அறக்கட்டளை நடத்திட்டே இருக்காரு. அந்த அறக்கட்டளையில வேலை செய்யறவங்க தான் இந்த ரெண்டு பசங்களையும் இவங்களையே பிளான் பண்ணி ஈடுபடுத்துறாருன்னா இதுக்கு பின்னாடி பாஜக இயங்குதா?
அதுதான் அவங்கள வந்து முஸ்லீம்ங்கிற பேரில் இது பண்ணி உருவாக்கியிருக்கிறாங்க. இதான் அது அந்த காலத்தில் நடக்கிறது.
ஓ
ஆர்எஸ்எஸ் டெக்னிக்காக தானே, கோட்சே தானே பண்ணான்.
ஓகே.
அதே தான் இன்றைக்கி அதே அதான் சொல்கிறேன். ஒரு ஒரு சீனை பார்த்தா இன்னொரு சீனை பார்க்க சரி,
இல்ல சார், இப்ப கண்டுபிடிக்கிறது யோகி ஆதித்யநாத்தோடைய காவல்துறை. அப்ப அவரே எப்படி கண்டுபிடிச்சிருவார் பாஜக பண்ணுச்சுன்னா?
அது தெரியாதனமாக போயிடுச்சுங்க.
ஓ
இப்படி ஆகும்னு அவங்க எதிர்பார்க்கல. எப்படி மோடி வந்து கி கிரிக்கெட்டில் கப்பு நமக்கு தான் நினச்சிக்கிட்டு போய் எல்லாம் ரெடியாகி வந்து அன்றைக்கி வந்து காலையிலேருந்து சாயந்தரம் உட்காந்துக்கிட்டு இருந்தாரோ அது மாதிரி தான் தன்னாரியாக மாட்டிக்கிட்டார். பார்த்தா எப்படி ஐயோ பேக் ஃபயர் ஆகி போச்சு, அவ்வளோதான்.
மாட்டிக்கிட்டாருன்றீங்க, யோகி மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கிட்டார். பிளானெல்லாம் கரெக்டாக தான் பண்ணாங்க, மாட்டிக்கிட்டார்.
ஆ எக்ஸிக்யூட் பண்றதுல தப்பு பண்ணிட்டார்.
தப்பாக போயிட்டு அவ்வளோ.
சரிங்க சார். இப்போ ராமர் கோயில் திறப்பு நடக்க போகுது. மோடி அவர்கள் சிலை திறப்பதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா மோடி திறக்கக்கூடாது அப்படின்ட்டு சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. ஒரு சில வாய்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா மோடி தான் திறக்கணும், மோடி தான் எடுத்துட்டு போயிட்டு அதை திறக்கணும்னு சொல்லுது. உள்ளுக்குள்ள பார்ப்பனர் வர்சஸ் நான் பார்ப்பனர் அப்படின்னு ஒரு சண்டை போயிட்டு இருக்கு.
ஆமாப்பா, மோடி வந்து பார்ப்பனர் இல்லாதவர். அவர் வந்து எப்படி ஒரு கோயிலை திறக்க முடியும்? மோடி வந்து ஒரு நம்ம ஊர் இது பிரகாரம் வந்து வாணிய செட்டியார், அவர்
ம்
எண்ணெய் எடுக்கிறவர். அவர் அவர் ஒரு பிற்படுத்தப்பட்டவர்.
ம்
அவர் எப்படி ஒரு கோயிலை திறக்க முடியும்? சனாதன தர்மத்துக்கு விரோதம் இல்லை. யாராவது ஐயரை வச்சு பார்ப்பனர் வச்சு தான் திறக்க முடியும். ஆனால் அந்த கடவுளாக இருக்கிற ராம வந்து சத்திரியன், பிராமணர் அல்லாதவர். அதனால் அது சுப்பிரமணியசாமி அதை பார்க்கணும் முதல்ல.
ம்
பிரம்மனுக்கு கோயில் கட்டியிருந்தாக்கா நீங்கள் வந்து ஐயரை வச்சு பண்ணலாம். ஆனால் அந்த சனாதன தர்மத்தில் இருக்கிற கடவுள் வந்து பார்ப்பனர் யாருன்னா பிரம்மன் தான்.
ம் ம்
சிவனுக்கு சிவன் சனாதன தர்மத்தில் சிவன் கிடையவே கிடையாது.
ம்
விஷ்ணு வந்து ஒரு பார்ப்பனர் அல்லாதவர். விஷ்ணுவுடைய அவதாரமெல்லாம் ஒன்று கிருஷ்ணன், இன்னொன்று ராமன்.
ம் ம்
கிருஷ்ணன் வந்து யாதவன், ராமன் வந்து சத்திரியன்.
ம்
அப்படியுமா அவங்க பெருமாள் வந்து பா பார்ப்பனர் அல்லாதவர். அப்போ அவங்க அதுக்கு அந்த கோயிலிருந்து திறக்கிறது வேணால் மோடி திறக்கலாம்.
ம்
அந்த அந்த வகையில் தான் மோடி திறக்கிறாரு. பிரம்மனுக்கு கோயில் கட்டி திறக்கிறதானாக்கா வேணா இந்த கேள்வி கேட்க.
ம் இல்ல, இப்போ இதெல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் செய்யறது அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஆர்எஸ்எஸ் கட்டளையை மீறாரா மோடி?
ஆமாம், ஆர்எஸ்எஸ் அதான் அதான் அவங்க அவங்களுக்கு தெரியாமல் இவர் உள்ளே போகிற பார்க்குறாரு.
ம்
அவங்க திருத்த நிறுத்தினாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது.
ஆர்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ்க்கு அகெயின்ஸ்டா போறாரு.
ஆமாம்,
சரி சார், இப்போ ராமர் கோயில் திறக்கிற இதே காலகட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பக்கம் வந்து நீதி கேட்டு ஒரு பயணம் போறதா சொல்லப்படுது. அவர் துவங்க துவங்க போறாரு. இது என்ன பீப்புளோட அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்காக ரெண்டு கட்சி மாறி மாறி பண்ணுதா?
நீதி கேட்டு நான் பயணம் போகிறதெல்லாம் எனக்கு அர்த்தம் புரியலைங்க. அவர் அதை விட பிரமாதமாக நடத்திட்டார். காஷ க கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரலும் நடத்தின ப நடைப்பயணம் பிரமாதமாக இருந்தது.
ம்.
அதை ஓட்ட மாற்ற தெரியலையே, அப்புறம் என்னத்துக்கு நடைப்பயணம் என்னத்துக்கு போகிறாரு இவர்? ஒன்றுமே பண்ணாமல் பாஜக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம். கோயிலை கட்டி ஓட்டு வாங்குறாங்க.
சுண்டல் கொடுக்குறேன்னு சொல்லி ஓட்டு வாங்குறாங்களா? அதுக்கு என்னத்துக்கு போய் இந்த இந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் வந்து பாஜகவோட பத்து லட்சம் ஓட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்குது. இதுக்கு மேலே மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியும்? இந்த ஆதரவு வந்து பதவியாக மாற்றுறதுக்கு அவங்களுக்கு தெரியலையே. முதல்ல அதை கற்றுக்குங்க. போராட்டம் நடத்துறது அர்த்தம் இல்லை, போராட்டத்தினுடைய பலன் உங்களுக்கு வரணும் இல்லை, அது வரலையே உங்களுக்கு. அது தெரியாமல் சும்மா நடைப்பயணம் போயிட்டு நீங்கள் பாப்புலர் ஆகிட்டு போகிறதுல என்ன யூஸ்? ஆட்சிக்கு வர்றதுக்கான வழிமுறைகளை பாருங்கள்.
இல்லை சார், இது ஆட்சிக்கான வழிமுறை இல்லையா? மக்களை போய் சந்திக்கிறது.
ஆட்சிக்கான வழி அந்த மக்கள் வந்து உங்ககிட்ட வர்றாங்கங்க.
ம்.
மக்கள் தயாராக இருக்காங்க. இந்த அஞ்சு மாநில தேர்தல் என்ன சொல்லுது? உங்களுக்கு பத்து லட்சம் ஓட்டு உங்களுக்கு அதிகமாக மக்கள் போட்டு உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை வந்து பதவியாக மாற்ற தெரியலையே உனக்கு.
அடுத்த கட்ட தலைவர்கள் சரியில்லை.
அது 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 அங்கே அங்கே இருக்கிறது. அதை வந்து டாக்டர் நல்லா தாங்க வைத்தியம் பண்ணார், பேஷண்ட் செத்து போச்சுங்கிறது தான்.
Operation success.
Operation success, patient died, என்ன பிரயோஜனம்? ஆப்ரேஷன் நல்லா தான் இருக்குது,
ம்.
சக்ஸஸ் வரலையே. அதை பண்ணுறதுக்கான அதுக்கான வழிமுறையை பாருங்கள். நீங்கள் இன்னொரு தடவை வா நடக்க வேண்டுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு நல்ல க்ரௌடு வரும், அருமையாக க்ரௌடு வரும், உங்களுக்கு ஓட்டும் போடுறாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து பத பதவியாக மாற்ற தெரியணுமில்ல, அதை முதல்ல கற்றுக்குங்க, அந்த டெக்னிக்கை கற்றுக்குங்க.
நீங்க சொன்ன பாணியிலே முடிக்கலாம். Operation success but patient dead ஆன பிறகு என்ன பிரயோஜனம்? ராகுல் காந்தி வேறு வகையான அரசியலை செய்ய வேண்டியது இருக்கு, அல்லது பாஜக போன்ற ஒரு அரசியலை செய்ய வேண்டிய ஒரு இடத்துக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கு. ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.